தூத்துக்குடியில் பழைய பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் புத புதிதாக கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கும் இந்த பேருந்து நிலையம் அழகை பாருங்கள். எளிய கிராமத்து மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் எந்தெந்த மார்க்கத்தில் செல்லும் பேருந்து எந்தெந்த இடத்தில் நிற்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எழுதி அழகாக பயன்பாட்டுக்கு வச்சுருக்காங்க. கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் அங்கேயும் இங்கேயும் வழி கேட்டு போகவே வேண்டாம். எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் பிரமாண்டமாக, அதாவது சில இடங்களில் பிரமாண்டம்ங்கிற போர்வையில் ஆடம்பங்கிற ஆட ஆடம்பரம்ங்கிற போர்வையிலையும் சொதப்பியிருப்பாங்க. மக்கள் பயன்பாட்டுக்கு உகந்ததாக இருக்காது. ஆனால் இது மக்கள் பயன்பாட்டுக்கு உகந்ததாக இருக்குது. தூத்துக்குடி பேருந்து நிலையம் தூத்துக்குடிக்கு ஒரு கம்பீரத்தை சேர்க்கிறது அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து. நல்ல அழகாக இருக்கிறது, பிரம்மாண்டமாகவும் இருக்குது, எளிய மக்களுக்கு வசதியாகவும் இருக்குது. கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு தான் பேருந்து நிலையம் பயன்பாடு நன்றாக இருக்க வேண்டும். இது அழகாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அரசுக்கு நன்றி. ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்க, நிறைய மக்கள் நின்று பேருந்தில் ஏறி பயணம் செய்வதற்கு வசதியாக கட்டப்பட்டிருக்கிறது. கடைகளும் இருக்கிறது. தேவையான கடைகள் இருக்குது, தேவையில்லாத கடைகளெல்லாம் இல்லை. நன்றாக இருக்கிறது.